வணக்கம். மார்கழி இருபத்தி எட்டாம் நாள் திருப்பாவை பாசுரம் இருபத்தி எட்டு. கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம், அறிவொன்றுமில்லாத ஆய்க்குலத்து உன் தன்மை பிறவி பெருந்துணை புண்ணியம் யாமுடையோம், குறைவொன்றுமில்லாத கோவிந்தா உன்தன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒலிக்க ஒலியாது, அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தனை சிறு பேரழைத்தனவும் சீறி அருளாதே, இறைவா நீ தாராய் பறையேலோ ரெம்பாவாய். இன்றைய பாசுரத்தில் ஆண்டாளுக்கும் கிருஷ்ணருக்குமான உரையாடல் அப்படிங்கிற மாதிரி வரும். அதாவது கறவைகள் பின் சென்று, இந்த கறவைகளுடைய பின்னாடி வரும் ஆயர் குலத்து சிறுமியரான நாங்கள் அந்த கறவைகளோடையே சேர்ந்து நாங்களும் அதுங்க சாப்பிடும்போது நாங்களும் அந்த உணவை உண்டு, நாங்களும் அதுங்களுக்கு சேவைகளை செய்து அதுங்களுக்கு மேய்ச்சலுக்கான உதவிகளை செய்து அப்படியே நாங்கள் திரியும் ஆயர்குல கூட்டம். மற்றபடி எங்களுக்கு தனியாக ஞானமோ அறிவோ எதுவும் இல்லை அப்படின்னு ஆண்டாள் தன்னை வெளிப்படுத்திக்கிறார். பசு அப்படிங்கிறது குரு அப்படின்னு இங்கே சுவாபதேச அர்த்தம். அந்த பசுவின் பால் அப்படிங்கிறது குரு கிட்டேருந்து நமக்கு கிடைக்கும் ஞானம். இதை நான் பல பாசுரங்களில் சொல்லியிருக்கேன். நம்ம குரு கிட்டேருந்து ஒரு ஞானம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம் உள் மனதை வந்து நம்ம காலியாக வச்சுக்கணும். அப்போ தான் நிறைய விஷயங்களை நாம் நம்ம அறிவில் சேகரித்து வச்சுக்க முடியும். அதனுடைய ஒரு கருத்து தான் இங்கேயும் வருது. குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா, எங்கள் மேலே என்ன தவறு இருந்தாலும் எங்களை மன்னித்து, எங்கள் குறைகளை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் கோவிந்தா அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறதுனால இன்னைக்கு கோவிந்தா அப்படிங்கிறதுனால பெருமாள் கோலத்தில் ஆண்டாள் வழக்கம் போல் கிளி ரூபத்தில் இருக்காங்க. கறவைகள் அப்படிங்கிறதுனால பசு கோலத்தில் வரைஞ்சிருக்கேன். அறியாத பிள்ளைகளாம் அன்பினால் உந்தனை, நாங்கள் எதையும் அறியாத ஆயர்குல சிறுமிகள், எங்களை மன்னித்து எங்களுக்கு ஆன ஞானத்தை அள்ளி கொடுத்து அந்த நாங்கள் கேட்கும் பறையே எங்களுக்கு அருள்வாய் அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா கிட்ட கேட்குற உரையாடல் தான் இன்றைய பாசுரம். இன்றைய திவ்ய தேசம் விருந்தாவனம். முழுக்க முழுக்க ஆயர் குலத்தை பற்றியே இருக்கிறதுனால இன்றைய திவ்ய தேசம் விருந்தாவனம். கிருஷ்ணரோடையே வளர்ந்து கிருஷ்ணரோடையே எல்லா விளையாட்டுக்களையும் விளையாடி அவர் உண்ணும் அதே தா பால் தயிர் வெண்ணெய், அவர் குளிக்கிற அதே யமுனையில் குளித்து அவர் கூடயே இருந்து வளர்கிற இந்த கோபியருக்கு எப்போதும் ஒரு பெருமை. இப்போது நமக்கு வேண்டியவங்க யாராவது ஒரு பெரிய பதவியில் இருந்தால் நம்ம என்ன சொல்லுவோம், இவங்களை எனக்கு முன்னாடியே தெரியும், இவங்க என் கூட இந்த கிளாஸ் படித்தாங்க அந்த கிளாஸ் படித்தாங்கன்னு ஒரு ஒரு மாதிரி நமக்கு அவங்கள தெரியுங்கிறத எப்படி ஒரு பந்தாவோ சொல்லுவோமோ, கிட்டத்தட்ட இந்த பாசுரத்தோடைய உட்பொருளும் அதே தான். உன்னோடையே இருந்த நாங்கள் எங்களை ஒரு அறியாத பிள்ளைகளாக இருந்தாலும் எங்களை அப்படியே ஏற்றுக்கோ கிருஷ்ணா அப்படின்னு நம்மளுடைய இந்த பந்தத்தை வேற யாராலையும் அழிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க.
நாங்கள் என்ன தவறாக உரிமையோடு உன்னைய நீ வா போன்னு நாங்கள் குறிப்பிட்டிருந்தாலும் அதையும் எங்களை மன்னிச்சிடு. எங்களுக்கு பக்தி யோகம், ஞான யோகம், கர்ம யோகம் எதுவும் தெரி தெரியாது. எங்களை நாங்கள் என்ன தவறு செய்திருந்தாலும் அப்படியே மன்னித்து அருள் பாலி கிருஷ்ணா அப்படின்னு கேட்குறது தான் இன்றைய பாசுரம். இது இன்றைய கோலம். இன்றைய விளக்கு வந்து கோவிந்தா விளக்கு மற்றும் பசு கறவைகள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறதுனால பசுவுடைய விளக்கும் ஏற்றி வச்சுருக்கேன். ஆண்டாள் அலங்காரம் இப்போ உங்களுக்கு கிளியராக தெரியும். அனைவரும் கிருஷ்ணர், ஆண்டாள் இவங்களுடைய அருள் ஆசி பெற்று சந்தோஷமாக குடும்ப ஒற்றுமையோட, உடல் ஆரோக்கியத்தோட, மன அமைதியோட எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் எனது அன்னை மீனாட்சியை கேட்டுக்கிறேன். Thank you.